aahakalyanam சீரியலுடைய ப்ரோமோ வழியாக இருக்கு. இதுல ஐஸ்வர்யா அழகிக்கு ஜூஸ் கொண்டு வாங்க போங்கன்னு சொல்ல சித்ரா தேவியும் ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஜூஸ் குடிச்சிட்டு ஐஸ்வர்யா போகும்போது ஜூஸ் மேல காலை வச்சு வழுக்கி விட போறாங்க. அப்போ கௌதம் பிடிக்கிறாரு. அதனால சூர்யாவுடைய அம்மா இனிமே நீ கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. உடனே அழகி பிளான் பண்ணி தான் அவங்க ஜூஸை கீழே ஊத்தி ஐஷுவை தள்ளிவிட பார்த்தாங்கன்னு பாப்பா சொல்றாங்க. பாட்டி நாளைக்கு முழுக்க சித்ரா தேவி தான் குழந்தைய பார்க்கணும்னு சொல்ல சித்ரா தேவியும் குழந்தைய குளிக்க வைக்கிறாங்க. அண்ட் கௌதம் அழகிக்கு சாக்லேட் கொடுத்து சுட்டியா ஒரு வேலை பண்றியான்னு சூர்யா போட்டோவை காமிச்சு இவர் தான் உன் அப்பான்னு சொல்லணும்னு சொல்றாரு. உடனே சித்ரா உனக்கு உங்க அப்பா யாருன்னு தெரியும்ல சொல்லுன்னு சொல்ல சூர்யாவை காமிச்சு இவர் தான்னு அழகி சொல்றாங்க. உடனே ஐஸ்வர்யா உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. அழகி போய் கௌதமுடைய கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து இதோ இவர் தான் சொல்ல சொன்னாருன்னு சொல்றாங்க. அண்ட் தாத்தா ரூம்ல உட்காந்து இருக்கும்போது கியூட்டா அழகி பாடிக்கிட்டே நடந்து வரதை பார்த்து தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இந்த வீக்குக்கான எபிசோட்ஸா வரப்போகுது.